மஜ்மஉல் ஹைராத் அஹதியா பாடசாலையின் கலை விழாவும் பரிசளிப்பு விழாவும்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
திப்பிட்டிய மஜ்மஉல் ஹைராத் அஹதியா பாடசாலையின் கலை விழாவும் வருடாந்த பரிசளிப்பு விழாவும் கடந்த 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அன்று திப்பிட்டிய அல் அரஃபா ஆரம்ப பாடசாலையின் கேட்போர் கூடத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக கேகாலை மாவட்டத்தின் அஹதியா சம்மேளன செயலாளர் திரு அஷேக் அக்ரம் ஜுனைட் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் சிறப்பு அதிதிகளாக வில்பொல ஜும்மா மஸ்ஜித் நிர்வாக தலைவர் திரு தேசமானி ஃபர்ஹான் உமர் அவர்களும், செயலாளர் திரு அனஸ் ஆசிரியர் அவர்களும், திப்பிட்டிய முஸ்லிம் மகா வித்யாலய பிரதி அதிபர் திரு ஃபைசர் அவர்களும், திப்பிட்டிய அல் அரஃபா ஆரம்ப பாடசாலை அதிபர் திருமதி ஸ்ரீன் ஃபர்ஹானா அவர்களும், அஹதியாவின் ஸ்தாபகரும் முன்னாள் அதிபருமான திரு அஷேக் ஹனீஃபா கஃபூரி அவர்களும், அஹதியாவின் நிர்வாக உறுப்பினர்களும் கலந்து சிறப்பித்ததோடு ஊர் மக்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அத்தோடு 10 வருடங்களாக அதிபராக சேவையாற்றும் அஹதியாவின் தற்போதைய அதிபர் மௌலவி நிசாம் அன்வாரி அவர்களை முஅல்லிம் மற்றும் முஅல்லிமாக்களின் பரிந்துரையை அடுத்து இந்நிகழ்வின் அதிதிகளால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டமே இந்நிகழ்வின் சிறப்பம்சமாகும். மேலும் மாணவர்களின் பல்வேறு கலை விதான நிகழ்வுகளோடு கலை விழா போட்டியில் கலந்து சிறப்பித்த மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் சின்னங்களும் வழங்கப்பட்டன.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.